ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் நான்காவது வசனம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இதே நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்திலையும் இந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டது. அது என்ன ஒருவராய் என்று சொல்லப்பட்டு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். பாருங்க, பரலோகத்துல எத்தனையோ கோடி தேவ தூதர்கள் உண்டு. தேவனுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு எத்தனையோ கோடி தேவ தூதர்களின் சேனைகள் உண்டு. அவரை ஆராதிக்கிற கூட்டம் உண்டு. நல்லா கவனிங்க, அது எதுவுமே தேவையில்லை. நம்மை விடுவிப்பதற்கு, நம்மை பலப்படுத்துவதற்கு, நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்வதற்கு அவர் ஒருத்தர் போதும். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அவர் ஒருவர் போதும். அதனாலதான் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள். ஒருத்தர் போதும். அவருடைய நாமம், அந்த இயேசு என்கிற ஒரு நாமம் போதும். இந்த உலகத்தை, பிசாசை, பாவத்தை, மாம்சத்தை நாம் ஜெயிக்க முடியும். அந்த ஒரு நாமம் போதும். அந்த தேவனுடைய ஒரு மகிமை போதும். இந்த பூமியும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினவர் ஒருவராய், பாருங்க, பெரிய காரியங்களை செய்கிறவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து காண்பிப்பவர். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம நினைக்கலாம் இந்த பூமியிலே நமக்கு உதவி செய்வதற்கு சொற்பமான ஆட்கள் மாத்திரம் இருக்கிறாங்க, தெரிந்தவர்கள் மாத்திரமே இருக்கிறார்களே, நம்ம எந்த இவர்களிடத்துல உதவி கேட்கலாமா? இந்த இடத்துல நம்ம உதவி கிடைக்குமா? இந்த இடத்துல நம்ம இந்த இந்த பிரச்சனையில நம்மளுக்கு உதவி செய்வார்களா? யாருமே தேவையில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அது எந்த பிரச்சனையா இருக்கட்டும்ங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் எந்த பிரச்சனையா இருக்கட்டும், அது பண பிரச்சனையோ, கடன் பாரமோ, பிரச்சனையோ, தொல்லையோ, இல்ல உங்கள் சரீரத்தின் பலவீனமோ, ஆவிக்குரிய பலவீனமோ, உங்களுடைய வீட்டின் குடும்பத்தின் பிரச்சனைகள், சண்டைகள், எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாரும் தேவையில்லை. அவர் ஒருத்தர் போதும். நம்முடைய கர்த்தர் ஒருத்தர் போதும். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒருவராய். பாருங்க, பரலோகத்துல எவ்வளவோ பெரிய சேனைகள் இருக்குது. ஒரு சேனையோடு இறங்கினாதான் நம்ம ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர். ஆனா நல்லா கவனிங்க, அது எதுவுமே தேவையில்லை. அவர் ஒருவர், அவருடைய மகிமை, அந்த இயேசு என்கிற ஒரு நாமம் போதும்.
அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? அந்த ஒரு நாமத்தை, இயேசு என்கிற அந்த ஒரு நாமத்தை விசுவாசிங்களே, அந்த ஒரு மகிமையை விசுவாசிங்களே. அவர் ஒருத்தர் வந்தா போதும்பா, என் வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதங்களை அவர் செய்வார். அல்லேலூயா. எந்த நிலையிலும் எந்த காரியத்திலும் நம்ம நினைக்கிறோம், இன்றைக்கு இந்த உலகம் மாடர்னா மாறிடுச்சு, கர்த்தர் ரொம்ப பழசா இருக்கார் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எல்லாரோட நினைவுகள் என்னன்னா, கர்த்தர் ரொம்ப பழசா, ரொம்ப பழைய ஆண்டவர் போல இருக்கு. இன்னைக்கு இந்த இந்த மாடர்ன் டெக்னாலஜி இதெல்லாம் உண்டாகுது. கவனிங்க, இன்னைக்கு மனுஷன் இந்த மூளையை வச்சு எல்லா கம்ப்யூட்டர் என்னென்னத்தையோ உருவாக்குறான். ஆனா அதெல்லாம் உருவாக்குவதற்கு ஞானத்தை கொடுத்ததே கர்த்தர். இந்த மூளை, இந்த கம்ப்யூட்டர் தான் உள்ள காரியத்தை, சொற்ப காரியத்தை தான் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதை வைத்துதான் மனுஷன் இன்னைக்கு நினைத்தையோ செய்யறான், எதையோ கண்டுபிடிக்கிறான். மனுஷன் நினைக்கிறான் எதோ நம்ம எல்லாம் பெருசா கண்டுபிடிச்சிட்டோம் போல, அடுத்த நிலைக்கு நம்ம போறோம், அடுத்த உலகத்தின் அடுத்த நிலைக்கு போறோம். அவருடைய ஞானத்துக்கு முன்பாக இதெல்லாம் ஒரு இம்மி அளவு கூட கிடையாது, ஒரு சொற்பமான அளவு கூட கிடையாது. காரணம், அவர் அனந்த ஞானம் உள்ளவர், ஆல்பாவும் ஒமேகாவுமானவர், தொடக்கமும் அவரே முடிவும் அவரே, ஒருவராய் சாவாமை உள்ளவர், என்றைக்குமே ஜீவிப்பவர், நித்தியம் உள்ளவர். அல்லேலூயா. அந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம், அவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்னா எதற்கும் பயப்படாது. அவர் ஒருவர் போதும் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வதற்கு. அப்ப அவரை துதியுங்கள். அந்த துதியின் சத்தத்தை மாத்திரம், அந்த துதியின் சத்தத்தை இந்த பரலோகத்தின் தேவனுக்கு உயர்த்துங்களேன். உங்க எதிராக இருக்கிற எல்லா விதமான எதிர்ப்பின் காரியங்கள், சத்ருவின் மோதல்கள், எல்லா பலவீனங்கள், சத்ருவின் காரியங்கள், எல்லா இடர்பாடுகள், குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் ஒருத்தர் பார்த்துப்பார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே இன்றைக்கு ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வார்த்தை பாருங்க, அந்த வார்த்தை முடிவே வரல, என்றும் உள்ளது இது வரைக்கும் அப்படின்னு சொல்லல பாருங்க. அப்ப அப்படின்னா என்ன? அவருடைய கிருபைக்கு அளவே கிடையாது. இந்த அவர் இயேசு வந்து நம்ம பரலோக ராஜ்யம் போனாலும் அந்த கிருபை என்றும் உள்ளது, தொடர்ந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே இன்றைக்கு உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை விசுவாசிங்கள். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு இந்த பிள்ளைகளை இந்த உம்முடைய வார்த்தைகள் மூலியமாய் கர்த்தர் நீர் ஒருவர் போதும், இயேசு என்கிற ஒரு நாமம் போதும், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற கர்த்தர் இன்றைக்கு இவர்களோடு நீர் பேசிக்கொண்டு பிள்ளைகளை திடப்படுத்தி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் கர்த்தர் நீர் ஒருவராய் பெரிய காரியங்களை அதிசயங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை உங்களிடத்துல பேசியிருக்கிறார், உங்களோடு அவர் உறவாடி இருக்கிறார். ஒருவராய் அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய போகிறார். தொடர்ந்து கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.